மக்களே ஹாய், நம்ம வந்து இறங்கியாச்சு. இங்கே என்ன பண்ண போகிறோன்னா பத்து நாள் வந்து ஸ்டே பண்ண போகிறோம். என் லக்கேஜ்லாம் பாருங்கள். ஸோ நேற்றே வந்து ரூம்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். நமக்கு பெரிய மனசு பண்ணி ரெண்டு ஆன்ட்டிங்க வந்து நமக்கு அவங்க வீட்லேயே தங்குறதுக்கு ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நான் பஸ் ஸ்டாப்லேருந்து அங்கே தான் வந்து நடந்து போயிட்டுருக்கேன். எங்கள் அம்மா வந்து சொல்லி தான் அனுப்புனாங்க, இப்போ தான் என்னோடய அருமை உனக்கு புரியும் அப்படின்னாங்க. பார்க்கலாம் அதையும். ஸோ சாப்பாடு வந்து வெளியே தான் சாப்பிட போகிறேன். நான் வந்து இனிமேல் என்ன ட்ரைனிங் வந்து கொடுக்க போகிறேன், இந்த பத்து நாளைக்கு என்ன சொல்லி தர போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு விலாக் மாதிரி தினமும் போடுறேன். நீங்கள் வந்து வீடியோ மறக்காமல் பாருங்கள். இன்றைக்கி வந்து ரெண்டாவது நாள், அவ்வளோதான். இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து ட்ரைனிங் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அந்த எல்லோ கலர் வீட்டில் தான் வந்து நான் தங்க போகிறேன். வரேங்க ஆண்டி.
எல்லாம் எடுத்தாந்துட்டீங்களா?
ஆ எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டேன். இல்லை நான் எடுத்துக்கிறேன் விடுங்க. சரிங்க ஆண்டி. இந்தாங்க உங்களுக்கு தேன் எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
ஆ சரி கண்ணு.
ஆண்டி இந்தாங்க குல்கந்த்.
உங்களுக்கு சரி சரி சரி.
ஆ ஓகே. ஸோ கிளம்பிட்டோம். இப்போ வந்து கிளாஸுக்கு தான் நடந்து போயிட்டுருக்கோம். வீட்டிலேருந்து கொஞ்சம் வந்து ஒரு ஒன் கிலோமீட்டர் வாக்கிங் டிஸ்டன்ஸு. வண்டி கொடுக்குறேன் அப்படின்னாங்க. வேண்டாம் நான் நடந்தே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ போயிட்டு இன்றைக்கி வந்து இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் பீஸை பற்றி தான் பேச போகிறேன். ஸோ ஏரியா வந்து நல்லா நீட்டாகவே இருக்குது. ஆனால் வெயில் வந்து பயங்கரமாக கொளுத்துது. பார்த்தீங்கன்னா தெரியும், அம்மா செம்ம ஹாட்டாக இருக்குது. இப்போ தான் இத்தனைக்கும் இப்போ தான் வந்து பதினோரு மணி ஆகுது. வந்து நடந்து போயிட்டுருக்கேன். போயிட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து வீடியோ அப்டேட் பண்ணுறேன். இன்றைக்கி லைட்டாக வந்து இன்ட்ரோ மாதிரி கொடுத்துட்டு அண்ட் அவங்கள பற்றி கொஞ்சம் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக கிளாஸை வந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். இங்கே இருக்கிறவங்களாம் கொஞ்சம் என்னை வந்து தினுசாக தான் பார்க்குறாங்க. என்னடா அது இவ எதையோ கையில் வச்சுட்டு பேசிட்டு போயிட்டுருக்காளே, யாரா இவ அப்படின்னு. எங்கள் ஊர்லேயும் வந்து யாராவது உள்ளே வந்தால், புதுசாக யாராவது வந்தால் நல்லாவே தெரிஞ்சிடும். அதே மாதிரி நான் என்ன புதுசாக இருக்கேனே அப்படின்னு தான் எல்லோரும் வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறாங்க. ஆ கொல்லி ஹில்ஸ் இதிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்களா?
கொல்லி ஹில்ஸ் இதான் இதான். ஆமாங்க.
ஆ
அது பெரிய கொம்பை, அந்த பெரிய மலை இருக்கு இல்லைங்களா, அதான் பெரிய கொம்பைங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதான் நம்ம ஊருங்க.
Okay okay okay.
அந்த மலை அடிவாரத்துலேயே நம்ம காடு இருக்குது.
ஓ சரி சரி.
அந்த மூலை இருக்கு இல்லைங்களா, அந்த மலை அடிவாரத்துலேயே இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி.
அதில் இங்கேயும் ஒரு ரெண்டு ஏக்கர் இருக்குது, அங்கே ரெண்டு ஏக்கர் இருக்குது.
Okay okay.
அது அப்புறம் மலையிலேயும் இருக்குது காடு.
ஆ ஸோ நம்ம வந்து இந்த அங்கிளோட வந்து ஃப்ரூட்ஸ் வாங்க வந்திருக்கோம்.
ஃபர்ஸ்ட் டே வந்து வெற்றிகரமாக முடிஞ்சது. ரூமுக்கு வந்து ஸ்நாக்ஸோடு வந்துட்டேன். ஸோ நமக்காக பாருங்கள் ரூமு, அதுவும் இல்லாமல் கட்டல் பெட்டெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. ரொம்ப எனக்கு வந்து ஹாப்பியாக இருக்குது. அதுவும் இல்லாமல் யாருன்னே தெரியாத ஒருத்தங்களுக்கு வந்து இதெல்லாம் பண்ணுறாங்கன்னா வந்து ரொம்ப ஹாப்பி தான். ஸோ ஆமாம், நிஜமாலுமே வந்து நல்லாவே பார்த்துக்கிறாங்க. ப்ராக்டிக்கலும் வந்து நான் எடுக்க போகிறேன். இன்றைக்கி வந்து இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் பீஸ், அதாவது இன்றைக்கி தேனியோட என்ன இம்பார்ட்டன்ட், என்னென்ன தேனி அதெல்லாம் வந்து சொன்னேன். ஸோ நாளைக்கு பார்க்கலாம். பை.